Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஜெர்மனியில் 1/1/2026ஆம் ஆண்டு தொடக்கம் ஓய்வூதியத்தில் ஏற்கனவே உள்ளவர்கள் மேலதிகமாக மாதம் ஒன்றுக்கு 2000 யூரோக்களை உழைப்பதற்கான புதிய சட்டமானது பாராளுமன்றத்தில் சட்ட நகலாக தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது கோடைகால விடுமுறை முடிந்து செப்டம்பர் மாதம் பாராளுமன்றம் ஆரம்பிக்க உள்ள நிலையில் பாராளுமன்றத்தில் இந்த ரென்டன் ரிஃபார்ம் என்று சொல்லப்படுகின்ற ஓய்வூதியத்துக்கான சீர்திருத்த சட்டத்தினுடைய நகலை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு ஜெர்மனியின் அதிபர் ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் அவர்கள் முடிவு செய்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு மாதாந்தம் 2000 யூரோக்களை ஒரு ஓய்வூதியம் பெறுகின்ற நபர் உழைக்கும் பொழுது அரசாங்கத்திற்கு வரியாக பல பில்லியன் யூரோக்கள் இழப்பீடு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது IW என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பானது 1.2 பில்லியன் யூரோக்களை இவ்வாறு ஓய்வூதியம் பெற்று பின்னர் மேலதிகமாக மாதம் 2000 யூரோக்களை உழைக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற நபர்களினால் இழப்புகள் ஏற்படும் என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றது.